பல்லாவரத்தில் குறைந்த விலையில் முழு அளவு சாப்பாடு. கல்லூரி மாணவர்கள், தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் உணவருந்தி செல்லும் B.M. உணவகம். பல்லாவரத்தில் 30 ரூபாய்க்கு முழு அளவு சாப்பாடு, சேவை மனப்பான்மையுடன் வழங்கும் B.M. உணவகம். பல்லாவரம் GST சாலையிலிருந்து வைத்தியலிங்கம் சாலை வழியாக 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது தனியார் B.M. உணவகம். இந்த உணவகத்தில் மதிய உணவு மிக குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது 30 ரூபாய்க்கு கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், மோர் என கஷ்டப்படும் மக்களுக்கும் கூலி தொழிலாளர்கள், கட்டிட வேலை செய்பவர்கள், வடமாநில தொழிலாளர்கள் மட்டுமின்றி சாப்பாட்டு பிரியர்களையும் இந்த உணவகத்தில் மதிய உணவு சாப்பிட்டு செல்கின்றனர். ஒரு நாளைக்கு 500க்கும் மேற்பட்டோர் உணவருந்த வருகின்றனர். அதுவும் முழு அளவு சாப்பாடு. மற்ற உணவகத்தில் சாப்பிட சென்றால் 70 முதல் 100 ரூபாய் வரை செலவாகும். அது மட்டுமின்றி B.M உணவு சுவையாக உள்ளதாக சாப்பிட வரும் வாடிக்கையாளர்கள் கூறுகின்றனர். இந்த உணவகத்திற்கு 5 ஸ்டார், 3 ஸ்டார் ஹோட்டலில் உணவு சாப்பிட்டவர்களும் இந்த உணவகத்தின் வாடிக்கையாளர்களாக உள்ளது பெருமைப்பட வேண்டிய ஒன்று. கோவிலம்பாக்கம் மனித உரிமை கழக தலைவர் சுப்பிரமணி மதிய உணவு சாப்பிட்ட பிறகு சாப்பாடு எப்படி சார் இருக்கு என கேட்டதற்கு அவர் கூறும் பதில் என்ன தெரியுமா?
ஐயா வணக்கம். என் பேர் சுப்பிரமணி. நான் இங்கே மேஸ்திரியாக இருக்கேன். மேஸ்திரி வேலை செஞ்சுட்டு இங்கே சொன்னாங்க, சாப்பாடு ஹோட்டல் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு 30 ரூபா சாப்பாடு இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து சாப்பிட்டு பார்த்தா அது 30 ரூபா சாப்பாடு மாதிரி தெரியல ஐயா. 80 ரூபா 100 ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே தரமாக இருக்குது. ரசம், மோர், பொரியல் எல்லாமே ஃபுல் அளவு. எவ்வளோ சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். 30 ரூபாய்க்கு சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா ரொம்ப தரமான சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனால் இதே போல் எல்லா வசதி படைத்தவங்களும் இந்த போல் செஞ்சிட்டாங்கன்னா, இந்த மாதிரி தர்மம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏழைங்க பசி ஆத்தினாலே போதும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற வார்த்தையின்படி அவங்க அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அவங்க வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து கோவிலம்பாக்கம் ஹியூமன் ட்ரெஸ் சேர்மனாக இருக்கேன். நானே சொல்கிறேன்னா பாருங்கள், தரமான சாப்பாடு. இந்த தரமான சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டு வாழ்த்தலாம். இந்த மாதிரி ஓனருங்க கிளம்ப எல்லாருமே இந்த தர்மம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஆசீர்வாதமாகவும் இருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த ஐயா இன்னும் நல்லா இருக்கணும், இந்த ஹோட்டலை வச்சுருக்கிறவங்க இன்னும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். ரொம்ப நன்றி.
உங்க பேர்?
உங்கள் பேர் சொல்லுங்கள். என் பேர் சுப்பிரமணி. என் பேர் சுப்பிரமணி ஐயா.
ஊர் முழுவதும் ஹோட்டல்கள் இருந்தாலும் குறைந்த விலையில் தரமான உணவு வழங்குவது என்றைக்கும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இதற்கு சரியான பதிலை இந்த B.M hotel முழு அளவு சாப்பாடு வழங்கி நிரப்பியுள்ளது. இந்த உணவகத்தில் மதியம் சரியாக 12:30 மணி அளவில் தொடங்கி 4 மணி வரை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. சரியாக 1 மணி அளவில் பல்லாவரத்தில் பிரபல தனியார் கல்லூரி மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட வருகின்றனர். அவரிடம் இது குறித்து கேட்டபோது,
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு ஓரளவுக்கு. ஸோ பட்ஜெட்டுக்கு நல்லா இருக்கிறனால பசங்க எல்லாம், காலேஜ் பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலேஜ் பசங்க மட்டும்தான் இங்கே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மற்றபடி வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. காலேஜ் பசங்களுக்கு கரெக்டான ரேட்டு இது.
என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது சாப்பாடு?
மீல்ஸ் வச்சுருக்காங்க, ஆம்லேட்டு, மீன், சிக்கன், இது எல்லாமே எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க ஓரளவுக்கு. மீல்ஸுக்கு தேவையான வெரைட்டிஸ், மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஹலோ.
ஓரளவுக்கு ஓகே தான் சாப்பிட்றதுக்கு நல்லா தான்.
ஓகே.
ஹாய், நாங்கள் இங்கே வேல்ஸ் காலேஜில் படிக்கிறோம். இந்த காலேஜ், இந்த ஹோட்டலுக்கு நாங்கள் ரெகுலராக மாதம் வந்து சாப்பிட்டுருக்கோம். ஒரு ஒரு மாதமாக சாப்பிட்டுருக்கோம். சாப்பாடு சூப்பராக இருக்குது. 30 ருபீஸ்க்கு அன்லிமிட்டட் மீல்ஸ் தராங்க. எல்லோரும் வந்து சாப்பிடுங்க.
இல்லை ரவி, எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே தான் பழைய பல்லாவரத்துலேருந்து இருக்கேன். என் வீடு பக்கத்தில் தான் இருக்குது.
ம் ம்
நான் இங்கேருந்து அங்கேருந்து வரத்துக்கு எப்படியும் ஒரு 3 கிலோமீட்ரு. இங்கே வந்து B.M. ஹோட்டல்னு ஒன்று திறந்துருக்காங்க. ஆனால் வந்து அதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு 30 ரூபா 40 ரூபால இந்த ஓனரு சப்ளை பண்ணுறாரு.
சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடு நல்லா இருக்குது. 30 ரூபா 40 ரூபா ரேட்டு. சாம்பார், ரசம், மீன் குழம்பு, வறுத்த மீன் எல்லாம் வைக்கிறாரு.
ஆ
அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து சாப்பிட்டு சாப்பாடெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்லன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போகிறாங்க.
ம் ஆ கஷ்டப்படுறவங்களுக்கு
கஷ்டப்படுறவங்களுக்கு இது பண்ணுறாரு, சப்ளை பண்ணுறாரு கம்மி ரேட்டில்.
ம் இங்கே சாப்பிட்லாம்.
நல்லா சாப்பிட்லாம். சாப்பாடு நல்லா இருக்குது. சாம்பார், ரசம், மீன் குழம்பு, வறுத்த மீன் எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் கம்மி ரேட்டு, 40 ரூபா 30 ரூபால தராங்க.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க? சாப்பாடு எப்படி இருக்குது? ரெகுலராக இங்கே வரீங்களா? ரெகுலராக வரீங்களா?
ஒரு ஸ்டூல் எக்ஸ்ட்ரா தானே இருக்கு. அந்த ஸ்டூல் எடுத்து போட்டு.
சார் சாப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்கு. நீங்கள் ரெகுலராக வரீங்களா? ஆ எப்படி அன்லிமிட்டெட் சாப்பாடா? அன்லிமிட்டடா? நல்லா இருக்கு. முறை என்னென்ன கொடுக்குறாங்க?
ஒரு நாலு நாலு மீனை போட்டு வச்சுட்டு வரேன்.
சாப்பாடு எப்படி இருக்கு ஐயா? சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சாப்பாடு. எங்கேருந்து வரீங்க நீங்களாம்? திருச்சூர்லேருந்து இங்கே இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க. நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது. 30 ரூபா சாப்பாடு.
ம்
நாங்கள் லேபர், நான் எலக்ட்ரிஷியன். லேபருக்கு நல்லா ரொம்ப சீப்பாக இருக்குது.
ம்
பாக்கியோட கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்குது. சாப்பாடு, மீன் குழம்பு, அப்பளம் எல்லாமே சீப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம் ம்
அன்லிமிட்டட் சாப்பாடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
ஸோ லேபர் மேக்ஸிமம் 90% லேபர் தான் வராங்க. எல்லாரும் நல்லா இருக்கு. அருமையாக இருக்கு. Thanks BM ஹோட்டலுக்கு.
சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு சாப்பாடு, அருமையாக இருக்குது. நாங்கள் ரொம்ப வருஷம் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரன் பண்ணி இப்போ 2-3 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 30 ரூபா சாப்பாடு எங்கள் லேபர்ஸ்க்கெல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்.
எப்போ வரீங்க நீங்கள்?
நான் வந்து கீழ்கட்டில் பக்கத்துலேருந்து வந்து வேலைக்கு வந்திருக்கோம்.
ஆ
வேலைக்கு வந்திருந்தா பக்கத்தில் பெருமாள் நகரில் வேலை செஞ்சுருந்தோம்.
ஆ
வேலை செஞ்சுட்டு மதியமான சாப்பாடு வேணால் வருவோம். பக்கத்தில் மாரி லோக்கலில் எதனா கிட்ட செஞ்சுன்னா சாப்பாடு.
எவ்வளோ காலமாக வரீங்க இங்கே?
எவ்வளோ வரும்னா அப்பப்போ வருவோம், வேலைக்கு வருவோம், செய்வோம். எப்போல்லாம் வரும்போது அப்போல்லாம் வந்து சாப்பிட்டு இப்படி போவோம்.
ஆ
எந்த பக்கம் எப்படி வேலை செய்யுதோ அது ஒரு சில டைமில் அப்படி போயிடுவோம். வேலை எப்படி இருக்குதோ அப்படி ஓடுது.
சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
சாப்பாடெலாம் நல்லா இருக்குது. யாரும் இந்த அளவுக்கு கொடுத்ததுக்கு இல்லை, எந்த ஹோட்டலும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. எல்லோரும் இதுமாரி இப்போ பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இப்போ ஏழைகள்லாம் வயிறு இல்லாத சாப்பிடலாம்.
பேர்?
என் பேர் வந்து பிள்ளையார்.
சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குது. பொரியல், மீன் குழம்பு, வறுத்த மீன் எல்லாமே அருமையாக இருக்குது.
எவ்வளோ சாப்பாடு தான் சாப்பாடு?
40 ரூபா. மீன் 20 ரூபா, 25 ரூபா. அதுக்கு தகுந்த மாதிரி.
இது மற்ற ஹோட்டலோட இது எப்படி இருக்கு?
சூப்பர், உண்மையாக சூப்பர்.
ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
ஆமாம், டேஸ்ட்டும் அருமையான டேஸ்ட்.
ஓகே.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
நான் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். நல்லா நல்லா தான் ஓனர் தான் சூப்பர். எல்லாம் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாம் வேலை எல்லாம் நல்லா இருக்கு.
எவ்வளோ நாள் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க?
ஒர்க் பண்ணிக்க மொத்தம் 6 8 பேர் இருக்கா.
ம்
ஒரு 4 லேடிஸ் இருக்கா, ஒரு மாஸ்டர் இருக்கா.
ம் இங்கே வரவங்களுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு போடுறீங்க?
நான் தான் மேனேஜர்.
என்ன ரேட்டில் போடுறீங்க?
சாப்பாடு மட்டும் 30 ரூபா. சாப்பிடுவேன், இங்கே சாப்பிட்டா 30 ரூபா. பார்சல் மட்டும் 40 ரூபா.
40 ரூபா. என்னென்ன 30 ரூபாய்க்கு என்னென்ன?
30 ரூபா இங்கே சாப்பிட்ற அப்பளம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், மீன் குழம்பு எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
பார்சலு 40 ரூபா. ஒரு பார்சலு எல்லாமே இருக்கும். சாம்பார், ரசம், மோர், மீன் குழம்பு.
இதை வந்து எப்படி பண்ணுறீங்க? எவ்வளோ கம்மியாக தர முடியும்? எப்படி தரீங்க?
அதான் ஓனர் தெரியும்.
ம் ஓனர் இது சாதாரண பண்ணுறாரா?
ஓனர் தான் தெரியும். அதான் கம்மி ரேட்டில் கொடுத்தா
இந்த கம்மி ரேட்டு தர முடியாது வெளியில்.
அதான் தெரியாது.
हिंदी वाला आया है।
எத்தனை வருஷம் சாப்பிட்றீங்க?
अच्छा है।
எத்தனை வருஷம் சாப்பிட்றீங்க?
1 एक एक महीना।
1 இயரா? நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க?
हाँ, एक महीना। अच्छा हाँ ना।
எந்த ஊரை சேர்ந்தவங்க? ஊர் பீகார்.
बिहार।
பீகார் பட்னா.
बिहार पटना।
ஓ.
அங்கேயா இருக்கா? ஆ ஆ.
மேடம் சொல்லுங்கள், B.M உணவகத்தை பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் இது ஒரு சேவை மனப்பான்மையாக பண்ணுறோம் சார். அது வந்து அவர் ஒரு யூஸ் இல்லை, ஆனால் எங்களுக்கு லாபம் எதுவும் இல்லை. அவர் வந்து சரி ஏழை மக்களை சாப்பிட்டோன்னு பண்ணுறாரு.
என்ன இப்போ எவ்வளோ சாப்பாடு,
ஃபஸ்ட்டு 25 போட்டிருந்தோம், இப்போ 30 ரூபா.
என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது சாப்பாடு?
சாம்பார், ரசம், மோர், மீன் குழம்பு.
மீன் குழம்பு. எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 200 பேர் வருவாங்க. பார்சல் ஒரு 150, 200 வரும்.
எத்தனை பேர் வருவாங்க? என்னென்ன டைமில் இது வந்து
12:30லேருந்து மணி 4 மணி வரலும் சாப்பிடுவோம்.
சாப்பிட்றவங்க என்ன சொல்கிறாங்க? நல்லா இருக்குன்றாங்களா? எப்படி நல்லா இருக்காங்க?
எல்லாமே நல்லா இருக்கும் சார்.
இது வந்து எப்படி ஒரு சேவை மனப்பான்மையாக பண்ணுறீங்களா, இல்லை இவ்வளோ கம்மியாக எப்படி கொடுக்குறீங்க நீங்கள்?
ஆமாம், அவரு ஒரு சேவையாக தான் செஞ்சுருக்காரு.
வெளியில் இந்த அளவுக்கு தர முடியாது இல்லையா?
தர முடியாது சார். ஏன்னா இப்போ விற்கிற விலைவாசியில் எதுவுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அவர் நிறுவனர் பேர் என்ன?
அவர் பால்ராஜ் சார்.
இந்த ஹோட்டலுக்கு வரும் வாடிக்கையாளர்கள் நாள் கணக்கு என்ன தெரியுமா? 6 மாதம், 1 வருடம், 3 வருடம் என தெரிவிக்கின்றனர். 30 ரூபாய்க்கு என்ன சார் கொடுப்பாங்க என கேட்டதற்கு அளவு சாப்பாடு இல்லாமல் முழு அளவு சாப்பாடு, அதாவது அன்லிமிடெட், போதும் போதும் என சொல்லும் அளவுக்கு சாப்பாடு தருகின்றனர். ஒரு வட மாநிலம் பீகார் பாட்னாவிலிருந்து சென்னையில் கட்டிட வேலை செய்பவர் இந்த ஹோட்டலுக்கு எவ்வளவு காலமாக வரீங்கன்னு கேட்டதற்கு, நான் ஒரு வருட காலமாக இங்கே சாப்பிட வருவேன், சாப்பாடு சூப்பர் என கூறி சென்றார். B.M ஹோட்டலில் சாப்பிடும் அனைவரையும் 30 ரூபாய் சாப்பாடு எப்படி உள்ளது என கேட்டதற்கு, சாப்பாடு சூப்பர் சார், அருமையாக இருக்கு எனவும் கூறுகின்றனர். இந்த ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா சைட் டிஷ் இருக்கா என கேட்கும் நபர்களுக்கு மீன் வறுவல், முட்டை, ஆம்லேட் எனவும் மீன் வறுவல் அதன் அளவை பொறுத்து விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. 25 முதல் 50 ரூபாய் வரை வறுத்த மீன் தரப்படுகிறது. இந்த ஹோட்டலில் பணிபுரியும் பணியாளரிடம் இது குறித்து கேட்டபோது, ஹோட்டல் தொடங்கும் போது 25 ரூபாய் சாப்பாடு வழங்கப்பட்டு தற்போது 30 ரூபாய் எனவும் பார்சல் 40 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வளவு விலை குறைவாக எப்படி தர முடிகிறது என கேட்டதற்கு B.M hotel நிறுவனர் லாப நோக்கத்தில் இதை தொடங்கவில்லை எனவும் ஏழை எளிய மக்கள் பசியாற்ற வேண்டும் என்பதும் இது சேவையாக கருதி செய்து கொண்டிருக்கிறார் கட்டிட நிபுணரும் எங்கள் நிறுவனரும் சமூக சேவகருமான பால்ராஜ் என தெரிவித்தார். ஹோட்டலில் வேலை செய்யும் பணியாளர்களும் தேனீக்கள் போல வேலை செய்து சோர்வடையாமல் வாடிக்கையாளர்களை கவனிக்கின்றனர். தமிழகத்தின் பண்பாடு விருந்தோம்பல், அதற்கு ஏற்ப இந்த B.M ஹோட்டலில் உபசரிப்பு உள்ளது என சாப்பிட வருபவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் வசதி படைத்தவர்களும் பணம் உள்ளவர்களும் இதுபோன்று ஹோட்டல்கள் நடத்தப்படுமானால் பசி என்ற சொல்லுக்கே இடமில்லை என கூறலாம்.
வரேன் வரேன். அங்கேயா இருக்கா? ஆ ஆ ஆ ஆ.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து கீழ்கேட்லேருந்து வரேன்.
சாப்பாடு எப்படி இருக்குது? ரெகுலராக இங்கே வரீங்களா? ரெகுலராக வரீங்களா?
ஒரு ஸ்டூல் எக்ஸ்ட்ரா தானே இருக்கு. அந்த ஸ்டூல் எடுத்து போட்டு.
சார், சாப்பாடு எப்படி இருக்குது? நல்லா இருக்கு. நீங்கள் ரெகுலராக வரீங்களா?
ரெகுலராக
ஆ, இது எப்படி அன்லிமிட்டெட் சாப்பாடா? எப்படி அன்லிமிட்டடா?
அன்லிமிட்டட். 30 ரூபாய்க்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
நல்லா இருக்கு.
சாப்பாடு எவ்வளோ
முறை என்னென்ன கொடுக்குறாங்க?
கூட அதுதான் கூட்டு, அப்பளம், மீன் குழம்பு இல்லை கறி குழம்பு என்னைக்காவது
ஒரு நாலு நாலு மீனை போட்டு வச்சுட்டு வரேன்.
சாப்பாடு எப்படி இருக்கு ஐயா? சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சாப்பாடு. எங்கேருந்து வரீங்க நீங்களாம்? திருச்சூர். இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க. நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது. 30 ரூபா சாப்பாடு.
ம்
நாங்கள் லேபர், நான் எலக்ட்ரிஷியன். லேபருக்கு நல்லா இருக்கு.
ம்
ரொம்ப சீப்பாக இருக்குது. பாக்கியோட கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்கு. சாப்பாடு, மீன் குழம்பு, அப்பளம் எல்லாமே சீப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம் ம்
அன்லிமிட்டட் சாப்பாடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
ஸோ லேபர் மேக்ஸிமம் 90% லேபர் தான் வராங்க.
ம் ம்
எல்லாருக்கும் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. Thanks BM hotel.
சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு சாப்பாடு, அருமையாக இருக்குது.
ம் ம்
நான் ரொம்ப வருஷம் இங்கே சாப்பிட்டுருக்கேன்.
ம்
ரன் பண்ணி இப்போ 2-3 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
30 ரூபா சாப்பாடு எங்கள் லேபர்ஸ்க்கெல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ம்
Cheap and best.
என்ன வெரைட்டியாக சாப்பாடாக இருக்குங்க?
பொரியல் இருக்குது, சாம்பார், ரசம், அப்புறம் மீன் குழம்பு இருக்குது, மீன் இருக்குது, சீப் மீன் 30 ரூபா தான் மீன்.
ம் ம் ம். எவ்வளோ காலமாக இந்த ஹோட்டலில் வந்துருக்கீங்க?
3 வருஷமாக ரன் பண்ணி சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு 6 மாதம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம் சார். அந்த பகுதியில் நிறைய ஜனம் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். நான் ரொம்ப தூரத்தில் எங்கே வேலைக்கு போனாலும் திருப்பி இங்கே வந்து தான் சாப்பிட்டு தான் போகிறோம்.
ஆனால் வெளியில் இந்த அளவுக்கு லிமிட்டு சாப்பாடு தர முடியாதுல்ல இந்த ரேட்.
அன்லிமிட்டட் சாப்பாடு கிடைக்காது. 30 ருபீஸ் ரொம்ப பெஸ்ட்டு.
ம் ம்.
அன்லிமிட்டட் சாப்பாடு எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். நான் மாற்றி சொல்கிறதே கிடையாது.
நன்றி.
சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குது. பொரியல், மீன் குழம்பு, வறுத்த மீன் எல்லாமே அருமையாக இருக்குது.
எவ்வளோ சாப்பாடுலாம்?
40 ரூபா.
சாப்பாடு
மீன் 20 ரூபா, 25 ரூபா. அதுக்கு தகுந்த மாதிரி.
இது மற்ற ஹோட்டலோட இது எப்படி இருக்குது?
சூப்பர், உண்மையாக சூப்பர்.
ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ஆமாம், டேஸ்ட்டும் அருமையான டேஸ்ட்.
ஓகே.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு ஓரளவுக்கு. ஸோ பட்ஜெட்டுக்கு நல்லா இருக்கிறனால பசங்க எல்லாம், காலேஜ் பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலேஜ் பசங்க மட்டும்தான் இங்கே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மற்றபடி வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. காலேஜ் பசங்களுக்கு கரெக்டான ரேட்டு இது.
என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது சாப்பாடு?
மீல்ஸ் வச்சுருக்காங்க, ஆம்லேட்டு, மீன், சிக்கன், இது எல்லாமே எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க ஓரளவுக்கு. மீல்ஸுக்கு தேவையான வெரைட்டிஸ், மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஹலோ,
ஓரளவுக்கு ஓகே தான் சாப்பிட்றதுக்கு நல்லா தான்.
Okay okay.
Hi, நாங்கள் இங்கே வேல்ஸ் காலேஜில் படிக்கிறோம். இந்த காலேஜ், இந்த ஹோட்டலுக்கு நாங்கள் ரெகுலராக மாதம் வந்து சாப்பிட்டுருக்கோம். ஒரு ஒரு மாதம் சாப்பிட்டுருக்கோம். சாப்பாடு சூப்பராக இருக்குது. 30 ருபீஸ் அன்லிமிட்டட் மீல்ஸ் தராங்க. எல்லோரும் வந்து சாப்பிடுங்க.
போட்டுக்கிட்டு போறாங்க, போட்டுக்கிட்டு போறாங்க.
சாம்பார் சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சட்டினி, புதினா சட்டினி, கார சட்டினி, சாம்பாரு, இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு, இடியாப்பம், பானிபூரி, காளான், நூடுல்ஸ், பிரியாணி, மசால் தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, பொங்கல், ஊத்தப்பம், பஜ்ஜி, போண்டா, மெதுவடை, காரவடை, உண்ணியப்பம், கொழுக்கட்டை, ஆம்லேட்டு, மீன் குழம்பு, சோறு, ரசம், கோழிக்கறி, முட்டை குழம்பு துவையல், ஆட்டுக்கால் சூப்பு. மஞ்சள் பொடி, மசாலா பொடி, பருப்பு உளுந்து, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, காயம், கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், நல்ல மிளகு, சூரியகாந்தி, பாமாயில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், வெந்தயம், கிராம்பு, பூண்டு, உப்பு, மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலையும், பல்லாரி, தக்காளி, முள்ளங்கி, பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கேரட், மாங்காய், பச்சை மிளகாய், வெள்ளரிக்காய், பூசணிக்காய், பாகற்காய், புடலங்காய், அகத்திக்கீரை, முருங்கை கீரை, முட்டை கோஸ், முருங்கைக்காய். சப்போட்டா, ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, மாம்பழம், வாழைப்பழம், மாதுளைப்பழம், பப்பாளி, கொய்யா, சீதாப்பழம், பல பழமும் அன்னாசி பழமும், மங்குஸ்தான், rambutan, mulberry, strawberry, ice cream, chocolate, cake, puffs, முறுக்கு, பக்கோடா, முந்திரி கொத்து, பர்கர், பீஷா, அல்வா, பால்கோவா, கார பூந்தி, கார சேவு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் சிப்ஸு, இளநீர், நொங்கு, பனை வெல்லம், பாயசம், கருப்பட்டி, சர்க்கரை, பதநீரு, எள்ளுருண்டை, கடலை மிட்டாய், இஞ்சி மிட்டாய், ரவலட்டு, கம்மங்கூழு, கேப்பை கூழு, பழஞ்சோறு, தயிர், மோரு, தாகம் தீர்க்க தண்ணீரு,
Tamilan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சமூக ஆர்வலரை சந்திக்க போகிறோம். அவர் யாருன்னா, பழைய பல்லாவரத்தில் B.M. ஹோட்டல்ன்ற ஒரு நிறுவனம் ஹோட்டல் நடத்திட்டு வராரு. அந்த ஹோட்டல் வந்து கஷ்டப்படுற மக்களுக்கும் கஷ்டப்படுற தொழிலாளர்களுக்கும் உணவளித்து வராரு. இது ரொம்ப குறைஞ்ச விலையில பண்ணுறாரு. இது என்ன எப்படின்னு சாத்தியம் தெரியல. இப்போ அவர் வந்து சமூக ஆர்வலர் மட்டும் இல்லை, ஒரு கட்டிட நிபுணரும் B.M நிறுவனரும் இருக்கார். அவரை வந்து நம்ம இப்போ வந்து சந்தித்து இது குறித்து கேட்போம். வணக்கம் சார். இப்போ வந்து இந்த பழைய பல்லாவரத்தில் நடத்துகிற B.M hotel வந்து எவ்வளோ குறைஞ்ச விலை நான் போய் பார்த்தேன், ரொம்ப கம்மியாக தரீங்க. அது என்ன எப்படி முடியுது உங்களால், எப்படி சாத்தியம்?
இல்லை, அது எனக்கு என்னென்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே நமக்கு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம பட்டினியால் வளர்ந்த காரணத்தினால நமக்கு அதை நடத்தணும்னு சின்ன வயசுனா ஒரு 15 வயசுல நமக்கு ஒரு சின்ன ஆசை. அதனால் இப்போ அந்த மெட்ராஸில் வந்து நான் ஒரு 20-22 வருஷம் ஆகுது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் கிடைக்கிற பைசாவில் ஒரு 25% 30% இதுக்காக ஸோ என்ன சொல்லுவீங்க, அது பொது சேவைக்காக செலவு பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று, இந்த கொரோனா டைமில் சாப்பிடறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க நம்ம ஏரியாவில். எப்படின்னா அந்த பல்லாவரம் 17வது வார்டு இதில். அப்போ அதுக்காக அவங்களுக்காக இந்த ஹோட்டலை ஆரம்பித்தேன். ஒரு மாதத்துக்காக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் விட தோணலை, பண்ணிட்டு தான் இருக்கோம். விடுறது மாதிரி ஐடியாவே இல்லை.
எந்தெந்த பகுதியிலேருந்து வராங்க, எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்க ஒரு நாளைக்கு
இல்லை, ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பாரிஸ்லேருந்து கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பாரிஸ்லேருந்து, வண்டலூர், கேளம்பாக்கத்துலேருந்துலாம் ஃபோன் பண்ணி அட்ரஸ் கேட்டு வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அது நமக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. அங்கேருந்து வந்து அதுக்கு எதுக்காக வராங்கன்னா, அந்த சாப்பாடு நல்லா இருக்கா என்னதுன்னு கேட்க பார்க்க வராங்களா தெரில. ஆனால் கேட்டு வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. ஃபேமிலியாக கூட வந்து சாப்பிட்டு போகிறாங்க நிறைய பேர்.
இந்த சாப்பாடு கொடுக்குறீங்க? ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா 30 ரூபாய்க்கு வெரைட்டி ரைஸு, தக்காளி சாதம் 30 ரூபா, தயிர் சாதம் 30 ரூபா, கூட வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் பொரியல் எதுவும் தரதில்லை. அந்த நேரத்தில் அந்த இதில் வந்து இப்போ உங்களுக்கு எப்படி இது கட்டுப்படி ஆகுது, என்ன இதில் கொடுக்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் கிடைக்கக்கூடிய லாபம். எனக்கு ஒர்க்கு கொடுக்கவங்களுக்கு அவங்கள தான் நான் பெரிய ஒரு கும்பிடு மரியாதை பண்ணோம். ஏன்னா அவங்க ஒர்க்கு கொடுக்கறனால தான் அந்த லாபத்தில் தான் அந்த காசில் 50% நான் எடுத்து இந்த கடைக்கு செலவு பண்ணி ஆளுக்கு சம்பளம் கொடுத்து, சம்பளம் எல்லாம் நல்ல சம்பளம் தான் கொடுக்க. ஒரு ஆளுக்கு இது பார்த்தீங்கன்னா மாஸ்டருக்கு 1000 ரூபா, ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா ஒரு 200 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அதேமாதிரி அங்கே இருக்கிற லேடிஸுக்கெல்லாம் நல்ல சம்பளம் தான் கொடுக்கும். மாதமாக வருஷத்துக்கு ஒரு போனஸ் கொடுக்குறோம். அப்படி கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டாலே எல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனால் நீட்டாக எல்லா பொருளுமே குவாலிட்டியாக தான் பண்ணுவோம். அரிசி முதல் சின்ன காய்கறி வரைக்கும் நல்ல குவாலிட்டியாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த B.M வந்து ஹோட்டல் வந்து மற்ற இது கம்பேர் பண்ணிங்கனாக்கா உங்கள்கிட்ட யாரும் ஒன்றும் கேட்கலையா, என்ன இவ்வளோ கம்மியாக தரீங்களே, இப்போ எனக்கு வந்து இது மாதிரி பிஸ்னஸ் பாதிக்கன்னு யாரும் சொல்லலையா?
இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸு, என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்களே இருக்காங்க நிறைய பேர். அவங்களே சொல்லுவாங்க, ஏன் சார் இப்படி போட்டு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க நீங்கள்? ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அந்த ஹோட்டல் ஆரம்பித்து ஒரு வருஷம் நல்லா போயிருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ரொம்பனா ரொம்ப கஷ்டப்பட்டேன். நமக்கு தொழில் இல்லாமல் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி அதுக்கப்புறம் இப்போ அதுவும் விடலை, விடாமல் நான் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எவ்வளோ இருந்தாலும் சரி பண்ணால் விடுறது மாதிரி பிளானே கிடையாது.
30 ரூபாய்க்கு வந்து சாப்பாடு போடுறீங்க, எக்ஸ்ட்ரா என்னென்ன கொடுக்குறீங்க?
எக்ஸ்ட்ரா நாங்கள் மீன் கொடுப்போம். மீனுன்னா காசுக்கு தான் கொடுப்போம், கம்மியாலே கொடுப்போம். வெளியில் பார்த்தீங்கன்னா 100 150 ரூபாய் மீனை நாங்கள் 40 ரூபாய்க்கு கொடுப்போம், 50 ரூபாய்க்கு கொடுப்போம், 60 ரூபாய்க்கு கொடுப்போம். அந்த மீன் சைஸை பார்த்து நாங்கள் கொடுப்போம். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் கொடுக்குற மீன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 200 700 கிராம் 800 கிராம் ஒரு மீன் இருக்கும். 70 ரூபாய்க்கு கொடுக்குற மீன். பின்ன அதில் 30 ரூபாயில பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 400 கிராம் அந்த மாதிரி இருக்கும் மீன். நானே போய் காஷ்மீரில் சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நானே போய் நைட்டு போயிட்டு காஷ்மீரில் வாங்கிட்டு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு எனக்கு ஒரு இந்த ஒரு சந்தோஷம். எனக்கு சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல.
இவ்வளவு குறைஞ்ச விலையில கொடுக்குறீங்க. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்க?
குறைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 350 பேர் சாப்பிடுவாங்க. எங்களுக்கு பார்சலே ஒரு 175 பார்சல் போகும். உட்காந்து சாப்பிட ஒரு 150 200 பேர்கிட்ட உட்காந்து சாப்பிடுவாங்க.
இப்போது சாப்பிட வரவங்களாம் என்ன சார் உங்களை வந்து சொல்கிறாங்க? இப்போ எப்படி இருக்குது சாப்பாடுன்னு சொல்கிறாங்களா, இல்லை என்ன சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க?
முன்னாடியெல்லாம் நான் உட்காந்துருப்பேன். எனக்கு அது பயங்கர சந்தோஷமாக இருக்கும் நான் உட்காந்துருக்கேன். எனக்கு இப்போ ஒர்க்கு இருக்கனால நான் அதில் உட்கார முடியல. ஒரு பையனை போட்டிருக்கேன், நான் சீனியர் ஒரு பையனை, அவன் தான் எல்லாம் பார்த்துருவான். ஆனால் நிறைய பேர் எல்லாமே பாராட்டி தான் போகிறாங்க தவிர யாரும் குறை சொல்ல. ஆனால் குறை சொல்லக்கூடிய ஆள் இருக்காங்க, அது நமக்கு தெரியும் யார் எப்படி சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை கண்டுக்கிட்டது நாங்கள் காணாமல் நாங்கள் நல்லபடியாக தான் பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடியெல்லாம் ஃப்ளைட்லனா மற்ற இது பேப்பர் வச்சு கொடுப்போம். இப்போ இலை வச்சு ஒரு 6 மாதமாக இலை வச்சு தான் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியை ஏற்றிட்டு தான் இருக்கிற தவிர கம்மி பண்ணல. பல்லாவரம் சுற்றளவில் பார்த்தீங்கன்னா பழைய பல்லாவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் சுற்றளவுலேருந்து ஆளுகள் வராங்க. அப்புறம் வேல்ஸ் காலேஜ், வேல்ஸ் யூனிவர்சிட்டிலேருந்து பசங்க ஒரு குறைஞ்சது ஒரு 60 பசங்க டெய்லி வந்து சாப்பிட்டு போகிறாங்க. நல்லா தான் அவங்களும் நல்லா தான் ஹெல்ப் பண்ணாங்க. வந்தாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க எங்களுக்கு. பண்ணி நல்லா சாப்பிட்டு தான் போகிறாங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் போயிட்டுருக்கு. அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க நல்லா தான் போயிட்டு எல்லா இடமும் ஒரு 15 கிலோமீட்டர் சுற்றளவுலேருந்து வந்துட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து உங்களை மாதிரி இப்போது மற்றவங்களும் இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி வந்து மற்றவங்களும் என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, கண்டிப்பாக நான் ஆரம்பிச்சதே அதுக்கு தான். எதுக்குன்னா நம்ம பண்ணதை பார்த்து இன்னொரு ஆளு நம்மள மாதிரி உள்ள ஆளுகள் பண்ணாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பட்டினி இல்லாமல் நாடை மாற்றக்குள்ள வசதி கொண்டு வரலாம் நான் நினைக்கிறேன். என்னுடைய மனசுக்கு பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
இதே மாதிரி எல்லாமே வந்து மனம் வந்து ஒரு பெரிய வசதி படைத்தவங்க வந்து இது மாதிரி ஹோட்டல் ஆரம்பித்தாக்கா என்றைக்குமே வந்து பசின்றதே இருக்காது. ஏழை மக்களும் சரி, கஷ்டப்படுறவங்களும் சரி, இந்த மாதிரி ஹோட்டல் வந்து கண்டிப்பாக உதவணும். அவங்களும் செய்யறதுக்கு முன் வரணும்.
என்னை வந்து பேட்டி எடுத்ததுக்கு தமிழ் தொலைக்காட்சிக்கு மிக மிக ரொம்ப நன்றி.